என்னுடைய கணவர் ஒரு தோட்டத்தை எனக்கு எழுதி கொடுத்திருக்கிறாரு, ஒரு தோட்டத்தை கொடுத்து கல்யாணம் பண்ணிருக்கிறாரு. அதான் மகருக்கு நல்லா விளைக்கணும். மகர்னா பதினொன்னே கால் ரூபா கொடுக்கறது மகர் அல்ல. ஒரு கணிசமான கண்ணியமான சக்திக்கு உட்பட்டு தகுதிக்கு உட்பட்டு ஒரு தொகையை நம்ம கொடுக்கணும். ஆண்கள் வந்து மனம் முடிக்கக்கூடிய பெண்களுக்கு கொடுக்கணும். அதுக்கான இப்ப இல்லாதவங்க முடிச்சுட்டு இப்ப வீட்டை வித்து வாசல் வித்து கொடுக்கணும் அர்த்தம் கிடையாது. சக்திக்கு உள்ள அளவு ஏன்ற அளவு கொடுக்க வேண்டும். அப்ப அவர்கிட்ட அவர்கிட்ட இருந்துச்சு கொடுத்திருக்கிறாரு, தோட்டத்தை கொடுத்து விட்டாரு. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன கேட்கிறாங்க? தருத்தீன் அலை ஹதீகத்தஹு, அவர் உனக்கு மகராக தந்த தோட்டத்தை நீ திருப்பி கொடுத்துறியா? ஏன் அவர் உன்னை வேணான்னு சொல்ற, நீ தான் வேணாங்கிற. வேணான்னு சொல்லக்கூடிய கோரிக்கை உன் சைட்ல இருந்து வர்ற காரணத்தினால அவர்கிட்ட இருந்து நீ மகரா வாங்குறத நீ கொடுக்க, நீ வந்து வச்சுக்கிற முடியாதுமா, திருப்பி கொடுத்துறியா? ஓ திருப்பி கொடுத்துட்றேன். உடனே சொல்ற ரத்து பண்ணிடுறாங்க. நிக்காக நினைஞ்சிடறாங்க. அப்ப நீ புருஷனும் அவர் புருஷனும் இல்ல, நீ பொண்டாட்டியும் இல்ல. எவ்வளவு எளிமை. இது நல்லதா கெட்டதா? இது இல்லாம வேற மாதிரி இருந்தா என்ன ஆயிருக்கு? அதெல்லாம் கிடையாதுமா, கல்யாணம் பண்ணா அப்படித்தாம்மா இருக்கணும், புருஷனா லேசா நினைச்சிட்டு இருக்கிறியா அவர் அப்படின்னு சொன்னா என்ன நடக்கும்? இந்த இந்த பெண்கள் வந்து தப்பான வழிக்கு போவாங்க, அல்லது வந்து வேற ஒருத்தனோட தவறான தொடர்பு வைப்பாங்க. இவன் இடைஞ்சலா இருந்தா இவனுக்கு இடைஞ்சலா ஏதாவது பண்ணி விட்டு போயிருவாங்க. அப்ப அது இந்த காலத்துல வந்து ரொம்ப ஈஸியா சர்வசாதாரணமா இந்த பேப்பர்ல பார்த்தோம்னா இது மாதிரி நம்மளும் செஞ்சா என்னங்கிற மாதிரி சொல்லி கொடுத்துட்றாங்க. அப்ப இதெல்லாம் பார்க்கக்கூடிய நேரத்துல பெண்களுக்கு உள்ள நன்மை என்ன? பிடிக்கலன்னா ரத்து பண்ணா நன்மை. ஆனா ஆண்களுக்கு விவாகரத்து உரிமை Islam கொடுத்திருக்கிற, அது கூட பெண்களுக்கு நன்மை இல்லையா? ஆம்பளைக்கு பொம்பளையை பிடிக்கலன்னா என்ன பண்ணுவான்? பொம்பளைக்கு ஆம்பளையை பிடிக்காட்டாலும் அவளை ரத்து பண்ணிக்கலாம். சிம்பிளா எளிமையா ரத்து பண்ணணும். கஷ்டமா இருந்துச்சுன்னு வைங்க, இப்ப போய் புருஷனை பிடிக்கல, இப்ப கோர்ட்ல போய் நம்ம அஞ்சு வருஷம் கழிச்சு டைவர்ஸ் வாங்கணும்னு சொன்னா அஞ்சு வருஷம் வரைக்கும் அவளுக்கு வாழ்க்கை வேணும், வாழ்க்கை கிடைக்காது. அதுக்கப்புறம் கோர்ட்டு சொன்ன பிறகு நம்ம வேற ஒருத்தனை இதெல்லாம் சரிப்பட்டு வருமானு சொல்லி நாளைக்கே கதையை முடிக்கிற காரணமே என்ன? இந்த விவாகரத்தை சவ்வு மாதிரி இருக்கிறாங்க பாருங்க, அந்த மாதிரி சட்டங்களை வகுத்து வச்சுக்கிற காரணத்தினாலதான் அது மனித குலத்துக்கு நன்மை செய்வதற்கு பதிலாக பெரிய பெரிய கேடுகளை செய்து கொண்டிருக்கிறது. கேடுகள் கண்முன்னே பளிச்சென்று தெரிந்தால் கூட அதை உணராத அளவுக்கு அவர்களுடைய மூளையில திரை போடப்பட்டிருக்கிற அனுபவங்களை கொண்டு மனிதன் கற்றுக்கொள்ள வேண்டும். ரிசல்ட்டை வச்சு என்ன செய்யணும்? சாராயம் குடிச்சு செத்தானோன்னு கரெக்டா கண்டுபிடிக்கல இல்லையா? கள்ளச்சாராயம் குடிச்சு அத்தனை சாவுண்டா உடனே தடுக்கிறீங்களா இல்லையா? அப்ப அந்த மாதிரி தானே நடந்துகிட்டு இருக்கிறது. அப்ப தடுத்து தடுக்க வேண்டிய ஒரு விஷயம். ஆனா எவனுக்குமே புரிய மாட்டேங்குது. அதே மாதிரி ஆம்பளை என்ன செய்யறான்? கல்யாணம் பண்றானா, பொண்டாட்டிட்டு வாழ்றானா, பிடிக்கல. என்ன பிடிக்கல? எத்தனை விஷயங்கள் பிடிக்காம இருக்கலாம், ஏதோ ஒரு காரணத்துக்காக வேண்டி பிடிக்கவில்லை. இதெல்லாம் உள்ள நுழைஞ்சு உடைச்சிட்டு கேட்க கூடாது. ஆனா திருமணத்தை முயற்சி ரெண்டு மூணு தடவை ஆலோசனை பார்க்கணும், சேர்ந்து வாழ்ப்பா, கொஞ்சம் ரெண்டு நாளைக்கு தற்காலிகமா பிரிஞ்சு அப்படி பல மாதிரி ரெண்டு நடுவர்கள் வச்சு பேசிப்பாரு, எல்லாம் சொல்லி பார்த்துட்டோம் அறிவுரையெல்லாம். அதுக்கு பிறகு அவன் கான்பிடண்டா முடியாது, நம்மால சேர்ந்து வாழ இயலாது. அதுங்க இப்ப என்ன பண்ணணும்? இதெல்லாம் முடியலையா, இந்த முயற்சியெல்லாம் செய்வதற்கு வருஷம்லாம் தேவையில்லை. ஒரு ஒரு மாசம் ரெண்டு மாசத்துல ஒரு சின்ன ஒரு சோதனை பண்ணி பாக்குறோம், நாலு பேரை வச்சு பேசி பாக்குறோம். ஒரு ரெண்டு நாளைக்கு தற்காலிகமா நீ தனியா படுக்கையில இருந்து பிரிஞ்சுக்கப்பா, அப்ப ஒருத்தர் கொடுத்த அந்யோன்யத்தை உணர்வீங்கன்னு சொல்லி பாக்குறோம். ஒண்ணுக்கும் சரிப்பட்டு வரலையா, அவன் அதுலயே நிக்கிறான், முடியாது என்னால வாழ முடியாதுங்கிறான். வேற ஏதோ தப்பான செயலை கூட பார்த்திருப்பான், அதனை வெளியே சொல்ல வைக்கப்படுவான். வாழ முடியாதுங்கிறானா, சரி வாழ முடியாதுன்னா இப்படி சேர்த்து வச்சோம்னா வாழுவானா? சேர்த்து வலுக்கட்டாம அதெல்லாம் முடியாதுன்னா என்ன செய்வான்? பேருக்கு நீ பாட்டு பொண்டாட்டி நான் வெளியே போயிட்டு வரேன்னு போவான். நடந்துகிட்டு இருக்கிறது சின்ன வீடு வைக்கிறதுல காரணம் தானே. அவன் மனைவியோட வாழ்றான்னா வாழ்வான். வாழ வாழ முடியாதுன்னு நிலையில பிடிச்சி வலுக்கட்டாயமா சேர்த்து வச்சா என்ன செய்வான்? வேற மாதிரி தப்பான வழிக்கு போவான். அல்லது என்ன செய்வான், கல்யாணம் தான் பண்ணணும்னு ஆசைப்பட்டான்னு சொன்னா இவன் இருக்கிறது இடைஞ்சலா இருக்கு, இவளை காலி பண்ணி விட்டா ஈஸியா கோர்ட்ல போய் அஞ்சு வருஷம் கழிச்சு விவாகரத்து வாங்குறதை விட அஞ்சு நிமிஷத்துல கதையை முடிச்சிடலாமே. அவன் பாட்டுக்கு என்ன செய்யறான், மண்ணெண்ணெய் ஊத்தி கொளுத்தி விட்டு ஸ்டவ் சமைச்சிக்கும் போது ஸ்டவ் அடிச்சு செத்து போயிட்டாங்கிறான். அது ஊர் உலகம்லாம் நம்புது, இவன் மேல எந்த ஒரு கேஸும் வரமாட்டேங்குது. ஸ்டவ் அடித்து எலமெண்ட்ஸ் ஆகும்னு பேப்பர்ல போட்டு விட்டா டாபிக் ஓவர், அப்ப ஈஸியா போயிடுதுல. அப்ப இந்த திரும்ப விவாகரத்தை கஷ்டமாக்கி வச்சா பெண்களுக்கு பெரிய கேடு. எவ்வளவு பெரிய நன்மை தந்திருக்குது. அதான் ஆம்பளைக்கு பொம்பளைய பிடிக்காட்டாலும் பொம்பளைக்கு ஆம்பளைய பிடிக்காட்டாலும் ஈஸியா பிரிஞ்சுக்கிறங்க, ரொம்ப நல்லது. நீ பாட்டு உன் வழியை பார்த்துட்டு போயிட்டு இருக்கலாம். அவ உசுரோட உலகத்துல வாழ்ந்துகிட்டாச்சும் இருப்பா. மறுமணம் இல்லாத சமுதாயம் தான் அதுக்கு போட்டு கவலைப்படணும். பிடிக்காட்டி போடா, நான் வேற வாழ்க்கை நான் பார்த்துட்டு போறேன். அது மாதிரி இவருக்கு அவனை பிடிக்காட்டி இவன் வேற வாழ்க்கையை பார்த்துட்டு போயிட்டு அவன் வேற ஒரு வாழ்க்கையை பார்த்துட்டு போறான். சந்தோஷமா இருப்பீங்கல்ல, கொலை நடக்காதுல்ல, ஒருத்தருக்கு எதிராக ஒருத்தர் அநீதி நடக்காதா இல்லையா? அப்ப அந்த மாதிரியான ஒரு சமூகத்தை உண்டாக்குனா இதெல்லாம் நடக்காது, பேப்பர் செய்தியே வராது. கவனிக்குதா? அப்ப Islam த்துல இதெல்லாம் கடைபிடிக்கப்படுற காரணத்தினாலதான் இந்த மாதிரி சில சில முஸ்லீம்களுக்கு இது தெரியல, சில ஜமாத்தார்கள் இந்த உரிமையை கொடுக்கலன்னா அங்க இதெல்லாம் நடந்துரும். Islam கரெக்டா வழங்கிருச்சு. நீங்கள் ஒரு சில எங்கேயாவது அதை இடக்கு முடக்கு பண்ணி வச்சிருந்தீங்கன்னு சொன்னா அப்ப வேண்டாம் பெண்களுக்கு உரிமை கிடைக்காம இருக்கும். இது நல்லதா கெட்டதா இப்ப சொல்லுங்க. இவ்வளவு லேசாக பிரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருப்பது வந்து நமக்கு நல்லதா கெட்டதா? அதே நேரத்தில் அதுக்காக எடுத்தங்க எடுத்தேன்னு போக கூடாது ரெண்டு பேருமே. அல்லாஹ் என்ன பண்றான், பொய்யின் கருகி துமுகுன்ன, அவங்கள உங்களுக்கு பிடிக்காவிட்டால் கொஞ்சம் முடியுமான்னு பாருங்க, சகிக்க முடியுமான்னு பாருங்க. ஏன் அசான் தக்ரஹு ஷையன், நீங்கள் ஒன்றை வெறுக்கலாம், ஒன்று பிடிக்காமல் உங்களுக்கு இருக்கலாம். வயஜல் அல்லாஹு ஃபீஹி கைரன் கசீரா, அதுல அல்லாஹ் அநேக நன்மைகளை வைத்திருக்க கூடும். நாலாவது அத்தியாயத்தில் பத்தொன்பதாவது வசனத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்ப அந்த மாதிரி எல்லாம் வந்து Islam வந்து என்ன செய்கிறது, மன வாழ்க்கையை ரத்து செய்யக்கூடிய ஒரு உரிமையையும் பெண்களுக்கு வழங்கி இருக்கிறது. இது நன்மையா இல்லையா? ஈஸியா ரத்து பண்ணிட்டு போயிடலாம். அவங்களை தடுக்க ரத்து பண்ண பிறகு அதெல்லாம் கிடையாது. அதுலயும் எல்லாம் சொல்லி காட்டுறான். திருமணத்தை வந்து பெண்களுக்கு சில பேர் நம்ம பார்க்கிறோம், நம்ம சமுதாயத்திலையும் விளங்காத மார்க்க சட்டம் அறியாத காரணத்தினால பார்க்கிறோம், வேற வேற சமுதாயங்கள்ல பார்க்கிறோம். பெண்ணுக்கு விவாகரத்து கொடுக்க மறுக்கிறான், முடியாதுன்றான், வாழவும் மாட்டேங்கிறான், ஒழுங்கா வச்சுக்கிறவும் மாட்டேங்கிறான், தேவையானதை கொடுக்கவும் மாட்டேங்கிறான். இவன் பாட்டுக்கு வேற மாதிரி வேற மாதிரி தப்பான முறைகள்ல இவனுடைய சந்தோஷத்தை அடைந்து கொள்கிறான். கேட்டா அவளை பாருங்களேன், வாழ விடுவனான்னு பாருங்களேன், இவன் நோக்கம் என்ன? இவன் வாழ்வதற்காக அவளை பிடிச்சு வைக்கல. அவளுக்கு புருஷன் இவன் இருக்கிற வரைக்கும் அவன் வேற ஆளை கல்யாணம் பண்ண முடியுமா? வேற மாதிரி சந்தோஷமா அவளுக்கு இருக்க இயலுமா? விடுவானா பாருவேன், நீ பொண்டாட்டு உன்னை வச்சுக்கிட்டு உனக்கு ஒரு வாழ்க்கையும் தராம உன்னை என்ன பாடுபடுத்துனேன் அப்படின்லாம் சொல்றான். ஆனா அல்லாஹ் என்ன செய்யறான்? அழகா சொல்றான், இதா தல்லக்கும் நிசா, பெண்களை நீங்க ஒரு தலாக்கு விவாகரத்து செஞ்சிட்டீங்கன்னு சொன்னா பலகன அஜலஹுன்ன, அவங்க அந்த இத்தாவுடைய காலத்தை முடிச்சு விட்டார்களே ஆனால் பொலா தாலுஹுன்ன என்கிஹன அஸ்வாஜஹுன்ன, அவங்க ஒரு கணவனை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு நீங்க குறுக்க நிக்காதீங்க. இதா தராலோ பைனஹும் பில் மஅரூஃப், அவங்களுக்கு அழகான முறையில் பொருந்தி கொண்டார்களே ஆனால் அது வந்து நீங்க தடையா நிக்க கூடாது. உங்க மனைவியா இருந்தா கூட விவாகரத்து பண்ணி பிடிக்கலன்னு ஆயிடுச்சுல, பிடிக்காம எதுக்கு வச்சுக்கிட்டு இருக்கிற? பிடிக்காத ஆளு போய் வேற ஒரு ஆளை கல்யாணம் பண்ணா அதை ஏன் கெடுத்து விடுறதுக்கு பாக்குற? அந்த மாப்பிள்ளை எதுக்கு போட்டு விடுறதுக்கு பாக்குற? அது செய்யக்கூடாது, தடுத்து விடாதீர்கள். லாலிக்க யூ அது பிஹி மன்கான மின்கும் யூமினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர், அல்லாஹ்வையும் இறுதி நாளையும் யார் நம்புகிறார்களோ அவர்களுக்கு இந்த அறிவுரை என்னால் சொல்லப்படுகிறது. இறைவனாகிய படைத்தவனாகிய உங்களுடைய கடவுளாகிய நான் சொல்றேன், இதை ஒழுங்கா கேட்டுக்க என்ற அளவுக்கு Islam என்ன செய்கிறது, இதை வந்து நமக்கு உத்தரவு போடுகிறது. அதே மாதிரி வந்து டைவர்ஸ் இல்லாம கணவன் இறந்து போயிடுறான், இறந்து போன காரணத்தினால அவங்க விதவையா இருக்கிறாங்கன்னு சொன்னா அப்ப என்ன பண்றது? அதையும் எல்லாம் சொல்லி காட்டுகிறான். வல்லதீன யுத்தவஃபூன மின்கும், ஆண்கள் இறந்து விட்டார்களே ஆனால் எதிரும் அஸ்வாஜன், மனைவிமார்களை விட்டுட்டு போயிருப்பார்களே ஆனால் எத்தரப்பசன அம்புசிகின் அர்பாத்தாசுரின் வாஷரா, நாலு மாசம் பத்து நாள் அவங்க மறுமணம் செய்யாமல் காத்திருக்கணும். புருஷன் இறந்தவொடனே நாளைக்கு போய் கல்யாணம் பண்ணிடக்கூடாது. ஏன்? புருஷனுடைய வாரிசு வயிற்றுல உண்டாயிருக்கலாம், அதை சுமந்துட்டு போய் வேற ஒருத்தனை கல்யாணம் பண்ணி அவனுக்குடைய வாரிசு இவனுடைய வாரிசு ஆக்கிடக்கூடாது. உடல் ரீதியாக அவங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்கிற காரணத்தினால இதை வந்து அல்லாஹ் என்ன செய்யலாம், ஒரு நாலு மாதம் பத்து நாள் வந்து மறுமணம் செய்யாம காத்துக்கிட்டு இருக்கீங்க. நெக்ஸ்ட் மேரேஜ் பண்றதா இருந்தா உடனே பண்ணிடாதீங்க, ஒரு நாலு மாசம் பத்து நாள் வெயிட் பண்ணுங்க. பலகன அஜலகுன்ன, அந்த டயத்தை அடைஞ்சிட்டாங்கன்னு சொன்னா உடனே இப்ப மாமனார் மாமியார்லாம் சேர்ந்து என்ன பண்ணுவாங்க, அதெல்லாம் நீ கல்யாணம் பண்ணக்கூடாது, என் புள்ள மூத்தா பண்ண நீ கல்யாணம் பண்ணிடுவியா? பொய்தா பலகன அஜலகுன்ன, அவங்களுடைய அந்த நாலு மாசம் பத்து நாள் முடிஞ்சு விட்டுச்சுன்னா ஃபலா ஜுனாஹ அலைக்கும் ஃபீமா ஃபஅல்ன ஃபீ அன்ஃபுசிஹின்ன பில் மஅரூஃப், தங்கள் விஷயமாக அவர்கள் நல்ல முடிவு எடுத்துக்கொண்டார்களே ஆனால் அதுல உங்களுக்கு ஒரு குற்றம் கிடையாது, அவங்களா எடுத்துட்டு போறாங்க, நீங்க எது குறுக்க நிக்கிறீங்க என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இரண்டாவது அத்தியாயத்தில் இருநூத்தி முப்பத்தி மூணாவது வசனத்தை சொன்னான். இதெல்லாம் வந்து நீங்க ஒரு விஷயத்தை கவனத்துல வச்சுக்கிட்டு இதை பார்க்கணும். இதெல்லாம் சொல்லப்பட்ட காலம் ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முந்தி. நீங்க ஒரு இருநூறு வருஷத்துக்கு முந்தி உலக வரலாற்றை படிச்சு பாருங்க, பெண்கள் எப்படி இருந்தாங்கன்னு. ஒரு முன்னூறு வருஷத்துக்கு முந்தி பெண்கள் உலகத்தில் எப்படி நடத்தப்பட்டாங்கன்னு பாருங்க. நானூறு வருஷத்துக்கு முந்தி பெண்கள் எப்படி நடத்தப்பட்டாங்கன்னு பாருங்க. வெறும் போக பொருள். பெண்கள் நடத்தப்பட்ட விதம் என்ன? ஆம்பளைக்கு சந்தோஷம்.